Madurai Meenakshi Amman கோவிலில் அஷ்டமி சப்பர தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அதன் காட்சிகளை தற்போது பார்க்கலாம். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் அஷ்டமி சப்பர தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் தங்கதுரையிடம் கேட்டு பெறலாம். தங்கதுரை, மீனாட்சியம்மன் கோவில் அஷ்டமி சப்பர தேர் திருவிழா குறித்த விரிவான தகவல்களை வழங்கலாம்.
உலகாளும் ஈசன் உலகிற்கு படியளந்த லீலை எடுத்துரைக்கும் வகையில் நடைபெறும் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயில் அஷ்டமி சப்பரம் இன்று அதிகாலை 6 மணி அளவில் கோயிலின் கிழக்கு பகுதியிலிருந்து துவங்கி நடைபெற்று வருகிறது. தற்பொழுது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மழை பெய்தாலும் கூட அதனையும் பொருட்படுத்தாமல் குடையுடன் ஈசனையும் மீனாட்சி அம்மனையும் வழிபட்டு வருகிறார்கள். உலக புகழ் பெற்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் ஆண்டுதோறும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் மார்கழி மாதத்தில் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் இறைவன் படிவிளக்கும் லீலை என்பது நடைபெறும். அதுவே அஷ்டமி சப்பர விழாவாக கருதப்படும். இது மிகவும் பிரசித்தி பெற்றது. மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி நாளான இன்று சுவாமியும் அம்மனும் அதிகாலையே எழுந்தருளி பல்வேறு பகுதிகள் வழியாக காட்சி அளித்தபடி அருள்பாலித்த மக்களுக்கு அருள் பாலித்தபடி சென்று கொண்டிருக்கிறார்கள். இவர்களை வழி நெடுகிலும் பக்தர்கள் பல்வேறு கோஷங்களை எழுப்பி சுவாமி தரிசனம் என்பதை செய்து வருகிறார்கள். இன்று காலை முதலே மதுரையில் பரவலாக மழை என்பது சாரல் மழையாக பெய்து வருகிறது. காரணத்தால் பல பகுதிகளில் இருந்தும், அதாவது மதுரை மட்டுமல்லாது அண்டை மாவட்டங்களின் பல பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழி நெடுகிலும் குவிந்து சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். அதே போல இந்த வைபவத்தின் பொழுது அரிசி என்பது வழங்கப்படும். அதனை எடுத்து சென்று வீட்டுக்கு வைக்கும் பொழுது அனைத்து விதமான பாக்கியங்களும் கிடைக்கும் என்பது மக்களின் நம்பிக்கை. எனவே பக்தர்கள் அதனையும் பெற்று மிகவும் திருப்தியாக சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். இதன் காரணமாகவே 100க்கும் மேற்பட்ட மதுரை மாநகர காவல்துறையினர் பாதுகாப்பு பணியிலும் மேற்கொண்டு வருகிறார்கள். எனவே மக்கள் புடைசூழ மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வர பெருமாளும் 4 வீதிகளிலும் வீதி உலாவாக அஷ்டமி சப்பரம் சென்று கொண்டிருக்கிறது. பக்தர் மீனாட்சி குறித்த கோஷங்களையும் சுந்தரேஸ்வரர் குறித்த கோஷங்களையும் எழுப்பியவாறு அருள்களை பெற்று சுவாமி தரிசனத்தை செய்து வருகிறார்கள். அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி தங்கதுரை.